மொட்டு கட்சிக்குள் பாரிய பிளவு. அதிபர் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக படையெடுக்கும் மக்கள் பிரதிநிதிகள். சிறுபான்மை கட்சிகளின் நிலைப்பாடு மாறுமா? நாமல் ராஜபக்ஷ எதிர்பார்ப்பது என்ன? அதிபர் ரணில் விக்ரமசிங்கவின் ராஜதந்திரம் பலிக்குமா? Join with me. தான் வெற்றி பெற்றேன் என்று மார்பு தட்டுவதை விட நாடு வெற்றி பெற்றது என்று மார்பு தட்டுகின்றவர்தான் ஒரு நாட்டுத் தலைவனுடைய உயரிய பண்புகளில் மிக பிரதானமான ஒரு விடயம். அந்த உயரிய பண்புகளை பெற்றதனால் நாட்டு மக்களிடையே இன மத மொழிகள் கடந்து இன்று எல்லா இனங்களாலும் பேசப்படுகின்ற ஒரு தலைவராக நமது நாட்டினுடைய அதிபர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நாட்டு மக்களுக்கு மத்தியில் உயர்வடைந்து நிற்கின்றார். 2022 என்பது சுதந்திரத்துக்கு பின்னரான இலங்கையினுடைய பொருளாதாரம் முற்று முழுதுமாக பேங்க்ரப்ட் பொசிஷனான ஒரு மிக கொடூரமான ஆண்டு. ட்ரெஸரியில் இருப்பதை கொண்டு ஆட்சியில் பயணிக்கின்றவர் அல்ல தலைவர். ட்ரெஸரியில் எதுவுமே இல்லை என்று வருகின்ற போது நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் இன மத மொழிகள் கடந்து நாட்டையும் நாட்டு மக்களையும் நாகரிகமாக வழிநடத்துகின்றவர்தான் உண்மையான தலைவர். கோட்டாபாய ராஜபக்சவின் அரசாங்கம் திணறிய போது, மஹிந்த ராஜபக்ஷ எனும் அனுபவ அரசியல் திணறிய போது, ரணில் விக்ரமசிங்க எனும் ராஜதந்திர தலைவர் மாத்திரம்தான் தலைவர்கள் திணறுகின்றார்கள், நாடு பொருளாதாரத்தில் திணறுகின்றது என்று ஆட்சியாளர்களுக்கும் ஆட்சியினுடைய தலைவர்களுக்கும் வழிகளை காட்டிக் கொடுத்த ஒரு ராஜதந்திர தலைவர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள். நிலைமை எல்லை மீறிய போது நாட்டை பொறுப்படுங்கள் என்று கோட்டாபாய ராஜபக்சவின் அரசாங்கம் அறிக்கை விட்ட போது முழுவதுமாக பேங்க்ரப்டான இந்த நாட்டை வைத்துக் கொண்டு என்ன செய்வதென்று இந்த நாட்டினுடைய எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஓடி ஒளிந்த போது சவால்களை எதிர்கொள்ள தான் தயார் என்று நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் முன்வந்த ஒரே ஒரு தலைவர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மாத்திரம்தான். இன மத மொழிகள் கடந்து நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் உயரிய அரங்குகளில் சர்வதேச அரங்குகளில் குரல் கொடுத்த ஒரே தலைவர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மாத்திரம்தான். ஒரு முதிர்ச்சியடைந்த அரசியலின் பலம் என்ன என்று 6 மாதங்களில் நிரூபித்து காட்டிய ஒரு ஆளுமை மிக்க தலைவராக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நமது தேசத்திலும் சர்வதேச நாடுகளிலும் என்று பேசப்படுகின்ற ஒரு தலைவராக மாறியிருக்கின்றார். சர்வதேச அரசியலுக்கு பரிச்சயமான, சர்வதேச தொடர்புகளால் அனுபவத்தை பெற்ற, சர்வதேச அரசியல் களத்தில் ராஜதந்திரி என பெயர் பெற்ற ரணில் விக்ரமசிங்க அவர்களால் மாத்திரமே இந்த நாட்டை பாதுகாக்க முடிந்தது.
என்ற இந்த உண்மையை இந்த நாடும் நாட்டு மக்களும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். நாட்டு மக்களுடைய மக்கள் பிரதிநிதிகள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். ரணில் விக்ரமசிங்கே எனும் ஆளுமை மிக்க அரசியல் தலைவரை பாராளுமன்றத்துக்குள்ளும் பாராளுமன்றத்துக்கு வெளியிலும் இன்று காரசாரமாக விமர்சித்தவர்கள் எல்லாம் ரணில் விக்ரமசிங்க அவர்களை சிறையில் அடைக்க வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் குரல் எழுப்பிய மஹிந்தானந்தே அலுத்கமகே, SP Dissanayake, Bandula Gunawardena, Kanchana Wijesekera போன்ற மொட்டு கட்சியினுடைய விசுவாசிகள் இன்று ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக உழைக்க முன்வந்திருக்கின்றார்கள். நாமல் ராஜபக்ஷ அவர்கள் மொட்டு கட்சியை உடைத்தவர் ரணில் விக்ரமசிங்க எனும் குற்றச்சாட்டை இன்று பகிரங்கமாக முன்வைத்திருக்கின்றார். காரணம், மொட்டு கட்சியிலிருந்து 95 வீதமான மக்கள் பிரதிநிதிகள் இன்று ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவினை தெரிவிப்பதற்கு முன்வந்திருக்கின்றார்கள். இந்த நாட்டில் உள்ள மொட்டு கட்சியாக இருக்கலாம், சுதந்திர கட்சியாக இருக்கலாம், ஐக்கிய மக்கள் சக்தியாக இருக்கலாம், JVP இருக்கலாம், தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருக்கலாம், சிறுபான்மை கட்சிகளான ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மற்றும் மக்கள் காங்கிரஸ் கட்சிகளாக இருக்கலாம். எந்த கட்சியாக இருந்தாலும் நன்றி உள்ள மக்கள் தலைவர்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கே ஆதரவு வழங்குவார்கள் என்பதை இந்த நாட்டினுடைய இன்றைய அரசியல் களம் சர்வதேச சமூகத்துக்கு எடுத்துச் சொல்லியிருக்கின்றது. சர்வதேச நாடுகளின் நகர்வுகள் இலங்கையின் அரசியலை தீர்மானிக்கும் சக்திகளாக மாறலாம். அந்த சக்திகளுக்கு முகம் கொடுக்கின்ற தலைவர் யார் என்பதை நாட்டு மக்களே தீர்மானிக்க வேண்டும். 2 வருட ரணில் விக்ரமசிங்கவின் ராஜதந்திர நகர்வுகளே பொருளாதார அழுத்தங்களை இலங்கைக்கு ஏற்படுத்த வேண்டும் என நினைத்த வெளிநாட்டு சக்திகளை இன்று திணற வைத்திருக்கின்றது. சர்வதேச நாடுகளின் சூழ்ச்சிகளிலிருந்து இந்த நாடும் மக்களும் பொருளாதார நெருக்கடியின்றி பயணிக்க வேண்டும். அதற்கான தெரிவாக ரணில் விக்ரமசிங்கவே முதன்மையான தலைவராக இந்த இலங்கை நாட்டிலே பதிவாகியிருக்கின்றார். இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி தேர்தல் களம் இன்று சூடு பிடித்திருக்கின்றது. எதிர்வருகின்ற வாரங்களில் இன்னும் பல்வேறு மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஏராளமாக இருக்கின்றது. சுதந்திர கட்சியினுடைய மக்கள் பிரதிநிதிகள் பலர் எதிர்காலத்திலே ரணில் விக்ரமசிங்கவோடு இணைந்து பயணிப்பதற்கான முஸ்தீவுகள் இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. சிந்தித்து வாக்களியுங்கள். நாடாக எழுவோம், ஒன்றாக வெல்வோம். ரணில் விக்ரமசிங்க நாட்டினுடைய பெருமை. மீண்டும் உங்களை வாய்ஸ் ஆஃப் the rights நிகழ்ச்சியினூடாக மீண்டும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.